Hi guys, welcome to Appa ponnu YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஃபிஷ் ஃப்ரை பார்க்க போகிறோம். ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு என்னென்ன மசாலா தேவைப்படும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? என்னென்ன மசாலா பொருட்கள் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். நான் என்னென்ன மசாலா செய்ய போடுவேன்னா, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், ஒரு தக்காளி, ஒரு சின்ன வெங்காயம், கொஞ்சம் மஞ்சத்தூள். அப்புறம் மசாலான்னு பார்த்தோன்னா வீட்டு முறையில் அரைக்கப்பட்ட மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன். ஓகேவா? மீன் வந்து கெளுத்தி மீனும் ஜிலேபி மீனும். இந்த மசாலா எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது கூடவே அந்த மிளகாய்த்தூளையும் வீட்டில் அரைக்கி அரைச்ச மிளகாய்த்தூளையும் இதில் போட்டு நம்ம மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சம் அரைச்சிக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இது கூட கொஞ்சம் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் உப்பு போடணும். உப்பு போட்டு தான் நான் அரைச்சிருக்கேன். நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. இது எல்லாத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மசாலா கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனில் மீன் வந்து ஜிலேபி மீனும் கெளுத்தி மீனும். இது வந்து ஏரியில் பிடிக்கப்பட்ட மீன். நீங்கள் எந்த மீனில் வேணாலும் இந்த மசாலாவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கூட ரசத்து கூட வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மீனில் நம்ம இந்த மசாலாவை போட்டு பெரட்டி ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஊற வைக்கணும். எல்லா மீன்லேயும் இந்த மசாலாவை கோட் பண்ணிவிட்டு இந் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு ஒரு தடவை உங்கள் வீட்டில் கொடுத்து பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா மீன்லேயும் அதே மாதிரி பெரட்டி வைக்கணும். இந்த மாதிரி மசாலா போட்டு நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதில் மிளகு சீரகம்லாம் போட்டுக்கிறதுனால மருத்துவ குணமாகவும் இருக்கும். நம்ம ரெடிமேட் மசாலாலாம் வச்சு செய்கிறத விட இது மாதிரி நம்மளே ஹோம்மேடாக அரைச்சி செய்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி எல்லா இது மீன்லேயும் பெரட்டி வச்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே ஊற வைக்கணும். அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் இறங்கும்.
இறங்கிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நான் இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தோசைக்கல்லி வச்சு அந்த எண்ணெயை ஊற்றி இந்த எண்ணெய் வந்து எங்கள் வீட்டில் சுத்தமான கடலை எண்ணெய், இல்லைன்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயில் வேணால் பொரிக்கலாம், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் இது போல் வீட்டில் நீங்கள் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதை ஒரு மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக வேக வைங்க. பொறுமையாக இப்போ திருப்பணும். ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி விடணும். வேகமாக ஃப்ளேமை வச்சு நீங்கள் வறுத்தீங்கன்னா மேலே மசாலாலாம் கருகிடும், மீன் வெந்திருக்காது, மசாலா மட்டும் கருகிடும். ஸோ சிறு தீயில் ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு அப்பப்போ த்ரீ மினிட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி விடணும். இந்த மாதிரி பொறுமையாக திருப்பி விடணும், இல்லைன்னா உடஞ்சிரும் மீன்லாம். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது கூட ரசம் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். வறுத்த மீனுக்கும் ரசமும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாக வறுத்து முடித்தாச்சு. இலையில எடுத்து வைக்கணும். சூடாக வாழை இலையில வச்சு சாப்பிட்டிங்கன்னா அந்த வாழை இலையோட மருத்துவ குணமும் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் பாருங்கள் காய்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ ஆனியன்லாம் வச்சு சாப்பிட எனக்கு எப்பயுமே ஆனியன் வச்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். இது கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா எலுமிச்சை பழத்தை லைட்டாக புழிஞ்சு விட்டுட்டு ஆனியன் வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.